ஹாய் மக்களே, உங்கள் HEARTTOUCH channel இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, உங்கள் திலக் மொபைல்ல புது புது ரகமான gadgets வந்திருக்கு மக்களே. அதோட அன்பாக்சிங், அதோட ரேட்டு, அதோட ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம HEARTTOUCH சேனல்ல ஃபர்ஸ்ட் வாய்ஸ் இறைச்சலா இருக்குன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அதை நான் என்ன பண்ணாலும் பார்த்துட்டு உங்களுக்காக நான் ஒரு சூப்பரான கேட்ஜெட் எனக்கு வாங்கிட்டேன். இந்த K9ங்கிற மைக் ஒன்று வாங்கியிருக்க மக்களே. இன்னுமே நான் போடுற வீடியோஸ் எதுவுமே உங்களுக்கு இறைச்சல் இல்லாம ரொம்ப கிளாரிட்டியா வாய்ஸ் கிடைக்கும் மக்களே. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணாலும் சொல்லுங்க. நம்ம திலக் மொபைல்ல ரொம்ப ரொம்ப கம்மி தான். மற்ற இடத்துல என்ன ரேட்டோ அதை விட நம்ம கடையில ரொம்ப கம்மி. வித் வாரண்டி உங்களுக்கு 6 மந்த்தும் கொடுக்குறோம். 499 ருபீஸ்க்கு இந்த K9 mic நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். வித் ஷிப்பிங் உங்களுக்கு வந்து ஃப்ரீ மக்களே. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்குறோம்னா, உங்கள் திலக் மொபைல்ல சூப்பரான எம்செட் பிராண்ட்ல ஒரு கார் ஸ்பீக்கர். இதோட லுக் வைஸ் பாருங்க, எவ்வளவு பிரீமியமா கியூட்டா அழகா இருக்குன்னு பாருங்க மக்களே. செம்ம அல்டிமேட்டா இருக்கு. உங்களுக்கு டாப்ல இதுல தான் உங்களுக்கு ஸ்பீக்கர் சிஸ்டமேட்டிக் இருக்கு. உங்களுக்கு இந்த சார்ஜர் வந்து சி டைப் கொடுத்துருக்காங்க. பென் டிரைவ், மெமரி கார்டு எல்லாமே தான். ஆன் ஆஃப் செட்டிங்லாம் இதுல செமையா இருக்கு. நீங்க இதுல ஆன் பண்ணும் போது ஒரு கார், ஒரு ரேசிங் கார் என்ன எஃபெக்ட்ல உங்களுக்கு ஆன் ஆகுமோ அந்த எஃபெக்ட்ல ஆன் ஆகுது மக்களே. அல்டிமேட்டா இருக்குது. லைட்டை ஆன் பண்ற சவுண்ட் குவாலிட்டி பாருங்க.
Welcome to MC Music World. Bluetooth mode.
ரொம்ப சூப்பரா இருக்கு மக்களே. இதை வந்து ஒரு குழந்தைங்க பார்த்தா இது விளையாட்டுக்காரன்னு நினைச்சு கண்டிப்பா விளையாடுவாங்க. நீங்க உங்க இடத்துல எதையும் ஷோகேஸா வச்சுக்கிட்டு இதை ஒரு ஆப்ரேட் பண்றதுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான கியூட்டான ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் மக்களே. இதோட ரேட்டு நான் இந்த வட்டா ரேட்டு உங்களுக்கு சொல்ல விரும்பல. பட் நீங்க என்னை கமெண்ட்ல கேளுங்க, நான் ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவேன் மக்களே. ரேட் எவ்வளவு கேளுங்க, உங்களுக்கு எங்க அனுப்பணும் எல்லாத்தையும் சூப்பரா நான் பேக் பண்ணி அனுப்புவேன் மக்களே. சூப்பரான குவாலிட்டியில எம்செட் பிராண்ட்ல உங்களுக்கு அழகான ஒரு கார் ஸ்பீக்கர். அடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறது இந்த போர்ட்டபிள் சூப்பர் ஒரு கியூட்டான ஒரு ஸ்பீக்கர் மைக்கோட. இதோட ஓபன் பாருங்க மக்களே, எவ்வளவு அழகா கியூட்டா இருக்குன்னு பாருங்க. இதோட லுக் வைஸ் பார்த்தா எல்லாரும் இதை வாங்கிடுவாங்க மக்களே. இது அவ்வளவு அருமையா இருக்கு. உள்ள பாருங்க, ஒரு மேனுவல் புக் கொடுத்துருக்காங்க. ஒரு கியூட்டான வயர்லெஸ் மைக் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பிரீமியமா அழகா இருக்கு பாருங்க மக்களே. எவ்வளவு சூப்பர் பாருங்க, எவ்வளவு அழகா. இது ஒரு மைக் ஒண்ணு இருக்கு. அடுத்து நமக்கு தேவையான ஒரு பிரீமியமான ஒரு சி டைப் சார்ஜர்.
பாருங்க மக்களே, எவ்வளவு அழகா கியூட்டா இருக்கு பாருங்க. ஸ்பீக்கர் சிஸ்டமேட்டிக் ரொம்ப அழகா இருக்கு மக்களே. இந்த சி டைப் கேபிள் இருக்கு, pen drive, memory card, SD card எல்லா ஆப்ஷனும் இருக்கு. இதை ஆன் பண்றேன், உங்களுக்கு இந்த லைட்டிங் சென்சார்லாம் அவ்வளவு பிரீமியமா இருக்கு மக்களே. இதை பாருங்க, ஆன் பண்ணோன்னு கொடுத்துருங்க. பென் டிரைவ் போடுறது, மெமரி கார்டு போடுறது, அதுக்கப்புறம் ஹெட்போனும் போட்டுக்கலாம், ஆக்ஸ் கேபிளும் போட்டுக்கலாம். உங்க டிவி ஸ்மார்ட் டிவியோட கனெக்ட் பண்ணிக்கலாம் மக்களே. இதுல வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் ரொம்ப சூப்பரா இருக்கும், ஒரு பிரீமியம் குவாலிட்டியா இருக்கு. இந்த மைக்கை நான் எப்படி கனெக்ட் பண்ணி இப்படி பேசணுங்கிறத காட்டுற மக்களே. இதுலயே உங்களுக்கு சார்ஜ் போடுற ஆப்ஷன் உண்டு. இன்ஃபில்டா சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. இதை ஆன் பண்ணி நீங்க ஆன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லைட்டிங்லாம் எரிய ஆரம்பிச்சு இதுல கனெக்ட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்கா. இந்த ப்ளூ லைட் எரியுது. ஹலோ வணக்கம் நண்பர்களே, உங்கள் HEARTTOUCH channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே. இப்போ நம்ம இதுல வாய்ஸ் சேஞ்ச் பண்ணோம்னா இந்த கீழே ஒரு சிம்பிள் போட்டிருக்கு, மைக் சிம்பிள். இதை நீங்க ஆன் பண்ணீங்கன்னா ஒரு men voice, girl voice, child voice, இந்த மாதிரி மல்டிபிளா வாய்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்க கரோக்கியா யூஸ் பண்ணிக்கலாம். அதை ப்ளூடூத்ல கனெக்ட் பண்ணிட்டு இதை வந்து நீங்க பேக்ரவுண்ட்ல பாடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. ரொம்ப ஒரு சூப்பரான கேட்ஜெட் ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ்லயே. இதோட ரேட் வந்து நம்ம திலக் மொபைல் கம்மி தான். இந்த வட்டம் நான் ரேட் சொல்ல, ரேட் வேணுங்கிறவங்க இந்த மாடலை போட்டு கமெண்ட்ல எனக்கு கேளுங்க, கண்டிப்பா சொல்ற மக்களே. ரொம்ப ரொம்ப சூப்பரான கியூட்டான ப்ராடக்ட் எல்லாமே இந்த வட்டம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு சூப்பரான ஒரு கியூட்டான JBL speakers வரும் மக்களே. இது ரொம்ப ரேட்டு கம்மி. இதோட ஆடியோ அவுட்புட்டும் ஃபினிஷிங் மெட்டாலிக் சூப்பரான ஒரு அல்டிமேட்டான குவாலிட்டியில இருக்கு. சவுண்ட் எஃபெக்ட் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கறதோட கிளாரிட்டியா இருக்கு மக்களே.
Bluetooth mode.
இதோட ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி தான். நான் ஒரு சர்ப்ரைஸா உங்களுக்கு சொல்றேன். இதோட ரேட் வந்து 399. அது அவ்வளவுதான் நம்ம திலக் மொபைல்ல ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி மக்களே. இதுல உங்களுக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு, ரெகுலரா பார்க்கக்கூடியதான். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த எம்செட் பிராண்ட்லயே சூப்பரான ஒரு குவாலிட்டியான ஒரு உங்களுக்கு ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் சவுண்ட் பார். நீங்க உங்க ஸ்மார்ட் டிவியை கனெக்ட் பண்ணிக்கலாம். எல்லா மல்டி பர்பஸும் இருக்கு மக்களே. இதோட பேட்டரி கெப்பாசிட்டி வந்து 2400 mAh. இதோ நீங்க ஒரு ஆஃப் வால்யூம்ல வச்சு கேட்டீங்கன்னா ஒரு 2 டேஸ் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவு அல்டிமேட்டான பேட்டரி பேக்கப்பான குவாலிட்டி. இதோட குவாலிட்டி அதுக்கப்புறம் ஆடியோ அவுட்புட் வந்து உங்களுக்கு ஒரு 10 வாட்ஸ் அவுட்புட் இருக்கு மக்களே. சூப்பரான பிரீமியமான குவாலிட்டி ஆடியோ அவுட்புட்டுக்காக இதை கண்டிப்பா நீங்க வாங்கலாம் மக்களே. அடுத்து உங்களுக்காக சூப்பரான ஒரு குவாலிட்டியில காட்டுற மக்களே, இந்த ஒரு பிரீமியமான கியூட்டான ஒரு சூப்பரான ப்ளூடூத் ஸ்பீக்கர். இதோட ஆடியோ அவுட்புட் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதோட பேட்டரியோட பேக்கப் வந்து 1200 mAh இருக்கு. இது நீங்க ஆஃப் வால்யூம்ல கேட்டா ஒன் டே ஃபுல்லா கேட்கலாம் மக்களே. சூப்பரான கேட்ஜெட்டுக்கு சூப்பரான கேட்ஜெட். இதோட ரேட் ரொம்ப கம்மி தான். கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா ரேட்ல சொல்றேன். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. உங்களுக்கு சூப்பரா உங்களுக்கு பேக் பண்ணி நீட்டா அனுப்பிடுறேன் மக்களே. நம்மகிட்ட இந்த வட்டம் இனிமே ஆர்டர் போடுற கஸ்டமருக்கு சிஓடி ஆப்ஷன் எலிஜிபிள் பண்ணியிருக்கோம். சிஓடி இருக்கிறதுனால எனக்கு ஆர்டர்ஸ் நிறைய வந்துகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் நீங்க ஆர்டர் பண்றவங்க ஃபுல்லா சிஓடி ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கும் ரெடி பண்ணிட்ட மக்களே. வேணுங்கிறவங்க எனக்கு ஆர்டர் பண்ணுங்க, இது வேணும் சார் அப்படிங்க. இந்த ப்ளூடூத் மைக் ஸ்பீக்கர் வேணும்னாலும் கேளுங்க. இது நம்மகிட்ட 499 வித் ஷிப்பிங் சார்ஜ் எல்லாம் ஃப்ரீ தான் மக்களே, ஃப்ரீ. அடுத்து பாருங்க, ட்ரிம்மர் நமக்கு வார வாரம் அதிகமா 20-30 பீஸ் வாரத்துக்கே வித்துக்கிட்டு இருக்கு மக்களே. அதனால இந்த ட்ரிம்மர் நமக்கு ரொம்ப ரொம்ப சீப்பான ரேட்டு கொடுக்கும். ஆன்லைன் ரேட்டை விட நம்மகிட்ட கம்மி கம்மி. அதனால இது நிறைய வித்துக்கிட்டு இருக்கு. வார வாரம் நம்மகிட்ட திலக் மொபைல்ல எப்பவுமே கிடைக்கும் மக்களே. அதே மாதிரி இந்த கியூட்டான சூப்பரான ஸ்பீக்கர் இதுவும் நிறைய வித்துக்கிட்டு இருக்கு. லேடிஸ் யாருனாலும் உடனே பார்த்தோன்னு வாங்கக்கூடிய கேட்ஜெட் ஸ்பீக்கர்ஸ் மக்களே. இதுவும் ரொம்ப ஒரு சூப்பரான பிரீமியம் குவாலிட்டி ஏர்பட் ப்ரோ. இதை சொல்லவே வேண்டாம். எப்பவுமே இந்த மாடல் வந்ததுல இருந்து இன்னும் வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிக்கிட்டு இருக்கு மக்களே. இதோட ரேட்டு நம்ம கிட்ட கம்மி தான், வாரண்டியோட உள்ளது மக்களே. இப்போ அல்டிமேட்டா உங்களுக்கு டிஸ்பிளேயோட உங்களுக்கு ஏர்பட் வந்திருக்கு. இந்த ஏர்பட் டிஸ்பிளேயோட உள்ளது வெளியே என்ன ரேட்டுன்னு தெரியல. ஆனா எங்க திலக் மொபைல ரொம்ப கம்மியா கொடுக்குறோம். இதை வேணுங்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கால் பண்ணுங்க. சூப்பரா 1 இயர் வாரண்டி. இந்த டிஸ்பிளே சென்சாரோட உங்களுக்கு தனியா ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க மக்களே. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன் பிளஸ் நெக் பேண்ட் சூப்பரான ஒரு அல்டிமேட்டான குவாலிட்டி மக்களே. சவுண்ட் எஃபெக்ட் நீங்க எதிர்பார்க்கறதோட நல்லா இருக்கு. பேஸ் எஃபெக்ட் விரும்புறவங்க ஃபுல்லா இதை விரும்பி எடுப்பாங்க மக்களே. ரேட் ரொம்ப கம்மி. வேணுங்கிறவங்க கமெண்ட்ல கேளுங்க. அல்டிமேட்டான சூப்பரான பிரீமியம் குவாலிட்டி உங்களுக்கு ஏர்பட்ஸ், இந்த இது மெட்டாலிக் ஃபினிஷிங் எல்லாமே சூப்பரா இருக்குது. வேணுங்கிறவங்க என்னோட திலக் மொபைலை கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், கான்டாக்ட் பண்ணி வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க மக்களே. அடுத்து போட்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டி ஒன்று வந்திருக்கு, அதையும் காமிக்கிற மக்களே பாருங்க. சூப்பரான அல்டிமேட்டான ஒரு பேக்கிங் போட்டு. இதோட ரேட்டு நம்மகிட்ட வழக்கமா நம்ம சொல்லியிருப்போம். இந்த மேக்னெட் சென்சார்ஸ் எல்லாமே ஆன் ஆஃப் அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். செல் பேட்டரி பேக்கப் வந்து உங்களுக்கு 4-5 டேஸ் கேரண்டியா நிற்கும் மக்களே. பேட்டரி பேக்கப் விரும்புறவங்க கண்டிப்பா இதை எடுக்கலாம். அவங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸ் 100%. ஏன்னா இதோட ஆடியோ அவுட்புட்டும் உங்களுக்கு கிளாரிட்டியும் சூப்பரா இருக்கும். பேட்டரி பேக்கப் நல்லா இருக்கும். பிளஸ் இதுல வந்து உங்களுக்கு வாரண்டி உண்டு. நம்மகிட்ட கொடுக்குற எல்லா ப்ராடக்ட்டுமே வாரண்டி உண்டு. உங்க காசு வந்து ஒரு காசு வேஸ்ட் ஆகாது மக்களே, வேஸ்ட் ஆகாது. அல்டிமேட்டா உங்களுக்கு கம்ப்ளைண்டே வராத பீஸை தான் நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்க நம்பி வாங்கலாம். எங்க திலக் மொபைலை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். எங்க சர்வீஸ் டீம் வந்து உங்களை எப்பவுமே நீங்க சேட் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணி உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்ங்கிற டீடைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஷிப்பிங் வரைக்கும் எங்க டீம் ரொம்ப ஸ்பீடா ஒர்க் பண்ணும் மக்களே. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் மொபைல் மற்றும் மொபைல் அசசரிஸ் பற்றி உங்கள் HEARTTOUCH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.